சாத்தனூர் அணைய ரெண்டரை லட்சம் கனஅடி திறந்து விட்டது எதிர்கட்சிகள் பண்ண வேலையா? அந்த அமைச்சர் அங்க போகும்போது சேர்த்தடிச்சு அடிச்சாங்களே மக்கள், அது எதிர்கட்சிகள் செஞ்ச வேலையா? பொன்முடி அவர்களுடைய போட்டோவெல்லாம் கிழிச்சு நார் நாரா கிழிச்சு வீசினாங்கல்ல, அது பொதுமக்கள் செஞ்ச வேலையா எதிர்கட்சிகள் செஞ்ச வேலையா? ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னமும் கனவுல தான் இருக்கிறார், பகல் கனவு காண்டுகிட்டு இருக்கிறார். எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் மூலமாக மிகப்பெரிய அளவுல பாஜகவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஓட்டு வங்கி வந்திருக்கு. அதே சமயத்துல திமுகவுக்கு ஆறுல இருந்து ஏழு சதவீதம் ஓட்டு குறைஞ்சிருக்கு. வரக்கூடிய தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்னும் பிரச்சாரம் அதிகமா இருக்கும், தீவிரமா இருக்கும். ஏன்னா இந்த மக்கள் விரோதம் செயல் செய்யக்கூடிய திமுக இன்னைக்கு போற இடமெல்லாம் செருப்படி வாங்குறாங்க. அந்த அமைச்சர்கள் எங்கேயாவது போக முடியுதா? இதுதான் கடைசி தேர்தல் அவங்களுக்கு. அடுத்த முறை திமுகங்கிற கட்சியே இருக்காது. எங்க மோடி அவர்கள் சொன்ன மாதிரி திமுகங்கிற கட்சியே இருக்காது. சார், நாற்பதுக்கு நாற்பது மக்கள் கொடுக்கல, வாங்கினாங்க, காசை கொடுத்து ஓட்டு வாங்கினாங்க. அதனால நாற்பதுக்கு நாற்பது வாங்கணும்னு சொல்லணும். டெல்லியில இவங்க கேட்டா எதுவும் கிடைக்க போறது கிடையாது. இவங்க அங்க போறது எதுக்கு போறாங்க? புதுசா பாராளுமன்றம் கட்டியிருக்காங்க, நல்லா ஏசி இருக்கு, நல்லா பஜ்ஜி எல்லா ஐட்டம் கிடைக்குது, பிரியாணில இருந்து எல்லாமே நல்லா கிடைக்குது. இங்க மாதிரி கெட்டு போன முட்டை அங்க இல்ல, நீட்டா இருக்குது. டீசல் விலையை குறைத்தீர்களா அப்படின்னு கனிமொழி அக்கா கேக்குறாங்க. நாங்க குறைச்சிட்டோம், மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இரண்டு முறை குறைச்சிட்டோம். ஆனா நீங்க தேர்தல் வாக்குறுதியில அஞ்சு ரூபாய் குறைப்பேன், நாலு ரூபாய் குறைப்பேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டா ஓடி போயிட்டாங்க. கலைஞர் டிவி ஆகட்டும், சன் டிவி ஆகட்டும், இவங்க இதெல்லாம் இவங்க வந்து குடும்ப தொலைக்காட்சிகள்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக நிர்வாகி திரு Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
திமுக தலைவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் நாங்க வந்து இருநூறு தொகுதி தான் எங்களோட இலக்கா இருந்தது. ஆனா ஈரோடு கள நிலவரத்தை போய் பார்த்த உடனே எல இருநூறுக்கு மேல நாங்க ஜெயிப்போன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்றாரு. இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தாரு, எங்களோட ஆட்சியில மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க, அவங்க தான் சொல்றாங்க இனி வரக்கூடிய எல்லா காலங்களும் திமுகவே ஆட்சி செய்யணும்னு மக்கள் தான் சொல்றாங்கன்னு கூட சொல்லியிருந்தாரு. இப்ப இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்து எதிர்கட்சிகளோட வைத்தறிச்சலால தான் இதெல்லாம் வருது, அவங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லிட்டு இருக்காரு. இதை நீங்க எப்படி?
சாத்தனூர் அணைய ரெண்டரை லட்சம் கனஅடி திறந்து விட்டது எதிர்கட்சிகள் பண்ண வேலையா? யோசிச்சு பாருங்க. அந்த அமைச்சர் அங்க போகும்போது சேர்த்தடிச்சு அடிச்சாங்களே மக்கள், அது எதிர்கட்சிகள் செஞ்ச வேலையா? பொன்முடி அவர்களுடைய போட்டோவெல்லாம் கிழிச்சு நார் நாரா கிழிச்சு வீசினாங்கல்ல, அதை அது பொதுமக்கள் செஞ்ச வேலையா எதிர்கட்சிகள் செஞ்ச வேலையா? தி திராவிட மாடலுடைய சாட்சியா நின்னதுல பத்தொன்பது கோடி ரூபாய் செலவில் மூணே மாசத்துல டெட் பாடி அது பணத்தை போய் எரிச்ச மாதிரி எரிச்சாங்க. அதை அடிச்சுட்டு போச்சு இல்லைங்களா? இருந்த இடமே தெரியாம சுவடே தெரியாம அடிச்சுட்டு போச்சு இல்லையா? ஆறு அந்த பத்தொன்பது கோடி ரூபாய் அந்த கட்டுமானம் திமுக காரன் கட்டினானா எதிர்கட்சிக்காரன் கட்டினாங்களா? ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னமும் கனவுல தான் இருக்கிறார், பகல் கனவு காண்டுகிட்டு இருக்கிறார். புரியுதுங்களா? அதாவது போன தடவை வந்து ஏடிஎம்கேவும் பாஜகவும் கூட்டணி இல்லாதங்காட்டிக்கு டிஎம்கே ஜெயிச்சு வந்தாங்க, புரியுதுங்களா? ஆனால் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய சிறப்பு மிக்க அந்த பயணம் எண்மண் எண்மக்கள் யாத்திரையின் மூலமாக மிகப்பெரிய அளவில் பாஜகவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஓட்டு வங்கி வந்திருக்கு. அதே சமயத்தில் திமுகவுக்கு ஆறுலேருந்து ஏழு சதவீதம் ஓட்டு குறைஞ்சிருக்கு.
புரியுதுங்களா? அடுத்தது எங்களுக்கு பதினெட்டு சதவீதம், அவங்களுக்கு மீறி போனால் இருபத்தி ஏழு முப்பத்தி இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி மூணு சதவீதம் தான். பெரிய வித்தியாசமெல்லாம் கிடையாது. வரக்கூடிய தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்னும் பிரச்சாரம் அதிகமாக இருக்கும், தீவிரமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய அணி பாஜகவுடைய கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். ஏன்னா இந்த மக்கள் விரோதம் செயல் செய்யக்கூடிய திமுக இன்னைக்கு போகிற இடமெல்லாம் செருப்படி வாங்குறாங்க. அந்த அமைச்சர்கள் எங்கேயாவது போக முடியுதா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எதுக்காக இன்னைக்கு ஈரோடு வந்திருக்கார்? என்ன அவசியம்? ஏன் இந்த நாலு வருஷத்துல ஏன் ஈரோடு வரல? இன்னைக்கு அங்கே ஒருத்தர் இறந்துட்டார் எம்எல்ஏ. அந்த சாவு அரசியலை இன்னைக்கு பண்ணணும், வேற ஒன்றும் கிடையாது. ஏன் இன்னைக்கு தான் ஈரோடு தெரிஞ்சுதா? கோயம்புத்தூர் இன்னைக்கு தான் தெரிஞ்சுதா உங்களுக்கு? எதுக்கு இன்னைக்கு வர்றீங்க நீங்கள்? செந்தில் பாலாஜி முன்ன இருந்த ஸ்ட்ரென்த் இப்போ செந்தில் பாலாஜிக்கு கிடையாது. அப்போ செந்தில் பாலாஜி ஸ்ட்ரென்த் இல்லை, அப்போ நம்ம போய் நிற்கணும் களத்தில், அதுக்காக வந்திருக்கார். ஒரே ஒரு எம்எல்ஏ இறந்துட்டாரு. அந்த எம்எல்ஏ இடைத்தேர்தல் வரப்போகுது. நீங்கள் நல்லது பண்ணியிருந்தா கோர்ட் எம்ஜிஆர் மாதிரி ஃபாரின்ல ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டே இல்லை சார் ஜெயிக்கணும். அதானே சார் மக்கள் பணிங்கிறது. உங்களுக்கு பயனும் காட்டி தானே இறந்த மூணாவது நாளே வந்து நிற்கிறீங்க ஈரோட்டில், அந்த மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு. அதனால பயம் வந்துருச்சு திமுக. பயம் இல்லைன்னா அவர் சென்னையிலே இருந்திருப்பார். பயம் வந்தாங்காட்டி தான் ஈரோடு வந்திருக்கார். கண்டிப்பாக மக்கள் இருபத்தி ஆறில் சிறப்பான பதிலடி தருவாங்க. தரமான சம்பவம் செய்ய போகிறாங்க திமுக. இதுதான் கடைசி தேர்தல் அவங்களுக்கு. அடுத்த முறை திமுகங்கிற கட்சியே இருக்காது. எங்கள் மோடி அவர்கள் சொன்ன மாதிரி திமுகங்கிற கட்சியே இருக்காது அடுத்த எலெக்ஷனுக்கு. அதான் நடக்க போகுது பாருங்க. எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டினுடைய கூட்டணியினுடைய முதலமைச்சராக உட்கார போறார். உட்காரும் போது இந்த இந்த இன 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 பிரச்சனை பேசக்கூடியவங்க, தீவிரவாதிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவங்க, அதே மாதிரி பயங்கரவாதிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடியவங்க, இது யாருமே இருக்க மாட்டாங்க. கொள்ளையில்லா தமிழகம் வேணும்னா, அதே மாதிரி கஞ்சா இல்லாத போதை இல்லாத தமிழகம் வேணும்னா பாஜக வந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். ஒரு நேர்மையான அதிகாரி அந்த இடத்துல வந்து ஒரு முதலமைச்சராக உட்கார்ந்தா மட்டும்தான் அது சாத்தியமாகும். காவல்துறைக்கு தன்னுடைய வேலையை செய்ய அனுமதி கொடுத்தா மட்டும்தான் அது சாத்தியமாகும். இல்லைன்னா இந்த தமிழ்நாடு சுடுகாடா மாறுமா தவிர ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து வளர்ச்சி அடைந்த மாநிலமாக மாறாது. திமுக மீண்டும் இருபத்தி ஆறில் ஜெயிச்சாங்கன்னா தமிழ்நாடு சுடுகாடாக தான் மாறும். அது பாஜக ஜெயிச்சா மட்டும்தான் இது பொற்கால ஆட்சியாக மாறும்.
அதே மாதிரி தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து என்ன சொல்றாருன்னா, நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்துல நாற்பதுக்கு நாற்பது கொடுத்திருந்தாங்க வெற்றி. அதை பார்த்து சில பேர்லாம் வந்து கேட்டாங்க, கேள்வி எழுப்பி இருந்தாங்க, இவங்க நாற்பது பேரும் போய் நாடாளுமன்றத்துல என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லலாம் கேள்வி கேட்டாங்க. ஆனா இப்போ திமுக எம்பிக்களோட நாடாளுமன்றத்துல செய்யக்கூடிய செயல்பாடுகளை கேட்கக்கூடிய கேள்விகளை பார்த்து இவங்கெல்லாம் வாயடிச்சு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் பெருமையா பேசிக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், நாற்பதுக்கு நாற்பது மக்கள் கொடுக்கல, வாங்கினாங்க. இவங்க காசை கொடுத்து ஓட்டு வாங்கினாங்க. அதனால நாற்பதுக்கு நாற்பது வாங்கணும்னு சொல்லணும். கொடுத்தன்னு கொடுத்தாங்க மக்கள் சொல் கொடுத்தாங்கன்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கும் திமுக அமைச்சர் திமுகவுடைய எம்பிக்களாக இருக்கிறாங்கல்ல, நாடாளுமன்றத்தில் என்ன சார் பார்க்குறாங்க? சார் என் தொகுதிக்கு சார் இன்ன பிரச்சனை இருக்குது, செய்யலை வரல அப்படின்னு ஏதாவது போய் கேட்டிருக்காங்களா? சென்னைக்கு மெட்ரோ சார், சென்னையினுடைய அனைத்து எம்பிக்களுமே திமுக எம்பிக்களாக தான் இருக்கிறாங்க. தயாநிதி மாறன் உட்பட டிஆர் பாலு உட்பட எல்லாருமே இருக்கிறாங்க. மெட்ரோவுக்கு பணம் வேணும் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் கேட்டிருக்காங்களா சார்? அது வாங்கி கொடுத்தவர் எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் தலைவர் எழுதுறாரு, மூணே நாள் ரிலீஸ், அங்கிருந்து லெட்டர் வருது, ரிலீஸ் ஆகி வருது, அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய்.
ஸ்டாலின் போட்டோ போட்டு இவர் ஸ்டாலின் போய் பேசினதுனாலதான் இந்த நிதி ஒதுக்கீடப்பட்டதுன்னு சொல்லி சொல்லி கூட பேனர்லாம் வச்சிருந்தாங்க இல்லைங்களா?
அது செய்வாங்க சார். சார் அமெரிக்காவில் ட்ரம்ப் ஜெயிச்சா உடனே ஸ்டாலின் சொல்லி தான் ஜெயிச்சார் அப்படின்னு போ பேனர் வைப்பாங்க, புரியுங்களா? நிலாவில் நம்ம சந்திராயன் டூ இறங்கும் போது கூட இவரு தான் அங்கே வந்து இவர் சொல்லித்தான் அங்கே வந்து இறங்குச்சு, இவர் பார்க்கலன்னா, இவர் வந்து மேலே பார்க்கலன்னா அது இறங்கியிருக்காதுன்னு கூட திமுககார நல்லா சும்படிப்பான். அதில் எந்த இதுவும் இல்லை, புரியுதுங்களா? எவன் இப்போ இன்னைக்கு குகேஷ் ஜெயிச்சிருக்காரு இல்லைங்களா, இவருடைய அட்வைஸ் கேட்டு தான் அவர் வந்து உலக சாம்பியன் ஆனாருன்னு கூட இன்னைக்கு சொல்லிட்டாங்க, புரியுதுங்களா? பார்த்தீங்களா, மு க ஸ்டாலின் அவரோட அட்வைஸ் கொடுத்தாங்க, அதனால தான் இவர் உலக சாம்பியன் ஆனார் அப்படிம்பாங்க, புரியுதுங்களா? இப்படி எல்லா இடத்துலையுமே இவங்க பண்ணுவாங்க, புரியுதுங்களா? இவங்களுடைய அறிவுக்கு ஒரு உதா உதாரணம் சொல்கிறேன் சார். உலக கோப்பையை ஜெயிச்சிட்டேன்னு ஒருத்தர் வந்தான் சார், சரிங்களா? சக்கர நாற்காலியோடு வந்தான். எந்த விதமான ஃபேக்ட் செக்கும் செக் பண்ணல, சரிங்களா? நேராக கூட்டிகிட்டு போனாங்க, முதல்வர்கிட்ட அந்த கோப்பையை கொடுத்தாங்க, கொடுத்து ஃபோட்டோ எடுத்தாங்க. பாருங்க, உலக சாம்பியன், உலக கோப்பையினுடைய தலைவர் கேப்டன் வந்திருக்காரு, அவரோட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் உதயநிதி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவரோட தந்தை மு க ஸ்டாலின் அவர்கள், இந்த இவர் இவருக்கு அரசாங்க வேலையும் தயார் பண்ணிட்டாங்க. இந்த லட்சணத்தில் இருக்குது சார் தமிழ்நாடு, புரியுதுங்களா? இவங்க என்ன கேட்டால் கிழிச்சிருப்பாங்கங்க. அப்போது டெல்லியில் இவங்க கேட்டால் எதுவும் கிடைக்க போகிறது கிடையாது. இவங்க அங்கே போகிறது எதுக்கு போகிறாங்க? புதுசாக பாராளுமன்றம் கட்டியிருக்காங்க, நல்லா ஏசி இருக்குது, நல்லா பஜ்ஜி எல்லா ஐட்டம் கிடைக்குது, பிரியாணிலேருந்து எல்லாமே நல்லா கிடைக்குது. இங்கே மாதிரி கெட்டு போன முட்டை அங்கே இல்லை, நீட்டாக இருக்குது. டீ எல்லாம் மசால் டீ எல்லாம் நல்லா கிடைக்குது, நல்லா சாப்பிட்டு திருப்தியாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருந்தால் பிரச்சனை அவங்களுக்கு, அதனால் அங்கே போய் நல்லா சொகுசாக வாழ்கிறாங்க. வேறு என்ன பிரச்சனை பேசி கிழிச்சு விட்டாங்க சார்? அவங்க கேள்வி கேட்கறதுக்கு இப்போ எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க, ஆராசா இல்லை வந்து கனிமொழி அக்காவை கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது நிர்மலா சீதாராமன் அம்மா எந்திரிச்சு பதில் பேசுனா இருக்கிறாங்களா கேட்கறதுக்கு? கேட்கறதுக்கு இருக்கிறாங்களா? இவங்க கேள்வி கேட்டதோடு நிப்பாட்டிட்டு அது ஒரு போஸ்டராக போட்டு பார்த்தீர்களா கேட்டீர்களா அப்படின்னு ஒரு போஸ்டரை போட்டுட்டு கிளம்பிடுறாங்க. அந்த அம்மா சொன்ன பதில் சரியான செருப்படி கொடுக்குதாங்க. அப்போ அதை யார் அதை யார் காமிப்பா? இங்கே இருக்கக்கூடிய மீடியா காமிக்கணும். பாருங்க, இவர் இந்த கேள்வி கேட்கிறார், இந்த பதில் சொல்லியிருக்கிறாங்க. டீசல் விலையை குறைத்தீர்களா அப்படின்னு கனிமொழி அக்கா கேட்குறாங்க. நாங்கள் குறைச்சிட்டோம், மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இரண்டு முறை குறைச்சிட்டோம். ஆனால் நீங்கள் தேர்தல் வாக்குறுதியில் அஞ்சு ரூபா குறைப்பேன் நாலு ரூபா குறைப்பேன்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டால் ஓடி போயிட்டாங்க.
துண்டை காண துணியை காண கனிமொழியாக்கா ஓடிட்டாங்க பின்னாடி. புரியுதுங்களா?
ஆனா நான் கலைஞர் கலைஞர் செய்தியில நான் பார்த்தேன், நீங்க சொன்ன மாதிரி மீடியாக்கள் இங்க இருக்கிற மீடியாக்கள் சொல்லணும் அப்படின்றதுனால இங்க உள்ள மீடியாவா இருக்கக்கூடிய கலைஞர் டிவில நான் பார்க்கும்போது அவங்க போடுறாங்க, கல்லஞ்சம் படைச்ச மத்திய அரசாங்கமா இருக்கு, அவங்க வார்த்தையில வந்து ஒன்றிய அரசாங்கமா இருக்கு.
சிலிண்டர் விலை
இங்க வர கஜா புயல் ஆகட்டும் மற்ற புயல்களுக்கு இவங்க வந்து நிதியை ஒதுக்கல, ஒரு பைசா கூட ஒதுக்காத ஒரு கல் நெஞ்சம் படைத்த அரசாக இருக்குன்னு சொல்லி அங்க வச்சு கனிமொழி கேள்வி கேட்டதாக இங்க வந்து செய்திகள்லாம் வெளியே
சார், கலைஞர் டிவி எல்லாம் வந்து நீங்கள் மீடியா லிஸ்ட்லேயே எடுத்துக்கூடாது. புரியுதுங்களா? அது ஜிங்ஜாக் லிஸ்ட்டில் நம்பர் ஒன்னு வச்சுக்கணும். சன் டிவி, கலைஞர் டிவி எல்லாம் வந்து மு க ஸ்டாலின் என்ன சொல்கிறாரோ அதுதான் செய்வாங்க. ஏன்னா அவங்க குடும்ப தொலைக்காட்சி அது. அதில் நீங்கள் வந்து பொதுவாக என்ன இவங்க பேசுனதை மட்டும்தான் போடுவாங்களே தவிர பதில் சொன்னது எப்படி போடுவாங்க? கலைஞர் டிவி ஆகட்டும், சன் டிவி ஆகட்டும், இவங்க இதெல்லாம் இவங்க வந்து குடும்ப தொலைக்காட்சிகள். இதோட இன்னைக்கு வந்து புதிய தலைமுறை, நியூஸ் செவன் இதெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்க. தந்தி டிவிலேருந்து எல்லாமே மு க ஸ்டாலினுடைய புகழ் பாடக்கூடிய இடத்துல நிற்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் தனித்தனி ஓனர் இருந்தாலும் ஒட்டுமொத்த இந்த டிவி சேனலுக்கெல்லாம் ஒரே ஓனராக மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாரோ, அவர் என்ன அஜெண்டா கொடுக்குறாங்களோ அதைத்தான் அன்னைக்கு விவாதமாகவும் நடக்கும். அதுதான் அன்னைக்கு ஃபுல்லாக டிவியில் ஓடக்கூடிய செய்திகளாகவும் இருக்கும். வேற எதுவும் நடக்காது. புரியுதுங்களா? அப்போது கனிமொழி அக்கா கேட்டதை கேட்ட கேள்விக்கு நிர்மலா சீதாராமன் அம்மா சொன்ன பதிலை ஏன் போட மாட்டேங்கிறீங்க? திராணி தான் போட்டு காமிங்க. நூறு அந்த அவர் கேட்குறார், சிலிண்டர் விலை இவ்வளவு ஏறிடுச்சு தெரியுமா அப்படின்னா, நீங்கள் நூறு ரூபாய் சிலிண்டர் விலை குறைப்பறன்னு ஆட்சிக்கு வந்தீங்கல்ல, குறைச்சிங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. பதில் இருக்கா சார் திமுக கிட்ட? இந்த எம்பி தேர்தலுக்கு சார் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய் தான். நாங்கள் இப்போ இன்னைக்கு நாற்பது இடத்துல யார் சார் ஜெயிச்சிருக்கிறா? திமுக தானே. ஐநூறுரூபாய்க்கு சிலிண்டர் கொடுக்குறாங்களா? இன்னைக்கு என் வீட்டுக்கு அதே தொள்ளாயிரம் ரூபாய் தான் வருது, உங்கள் வீட்டுக்கும் அதுதான் வருது. புரியுதுங்களா? ஐநூறுரூபாய்க்கு ஏன் கொடுக்கல? அப்போ அப்போ நாங்கள் சென்ட்ரல் மத்தியில் ஆட்சியில் அமைச்சா தான் வருவோம். நீங்கள் வரமாட்டீங்கன்னு தெரிஞ்சு ஏன் சார் கொடுக்குறீங்க? அப்போ இதுவே மக்களை ஏமாற்றக்கூடிய செயல் தானே. அப்போது ஒவ்வொரு தடவையும் மக்களுக்கு வந்து நிறைய வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்துட்டு செய்யாமல் ஏமாற்றக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து இன்னைக்கு பண்ணிட்டாங்களா சார்?
இல்ல கோச்சிங் கிளாஸ் ஏதோ நடத்துறதா, அதுவும் அந்த அமைச்சர்களே வந்து தனியார் கோச்சிங் கிளாஸ் கூட நடத்துறதா கூட கேள்விப்பட்டேன்.
எல்லாமே பண்ணுவாங்க சார். இன்னைக்கு மோடி அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் திமுக அமைச்சர்களுடைய கல்வி நிலையங்கள்லாம் இருக்கு பாருங்க, மருத்துவ கல்வி நிலையங்கள்லாம் வந்து இன்னைக்கு அந்த அந்த வரம்புக்குள்ளே தான் காசு வாங்க முடியுது. அவங்க ஏன் நீட் தேர்வு எதிர்க்கிறாங்க? எல்லா மருத்துவக் கல்லூரியிலும் நடத்தக்கூடிய ஒரு ஆளுங்க வந்து திமுகவில் தான் இருக்கிறாங்க. அப்போது ஒரு கோடியிலிருந்து அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் டொனேஷன் வாங்கிட்டு இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து அந்த மருத்துவ கல்வியினுடைய அவங்க அறிவுறுத்தல் பேரில் இருபத்தோரு லட்ச ரூபாய் தான் அதனுடைய அளவீடாக இருக்குது இன்னைக்கு. அப்போ எல்லாருமே இன்னைக்கு படிக்க முடியுது. புரியுதுங்களா? நீட் தேர்வுனால ஏழை மாணவர் புரோட்டா போடுறவருடைய பைய, டீ ஆத்துறவருடைய பைய, தேயிலை தோட்டத்தினுடைய விவசாயினுடைய பைய இன்னைக்கு டாக்டர் ஆக முடியுது.
இதெல்லாம் சாத்தியமாதுன்னா மோடி அவர்களால் மட்டும்தான் சாத்தியமாகும். மக்களுக்காக செயல்படணும். ஏழை தாயினுடைய மகனா பிறந்து, டீ வித்துட்டு வந்த ஒரு மகனா பிறந்து இன்னைக்கு ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்து அவர் மக்களுக்காக சிந்திக்கிறார். புரியுதுங்களா? இவர் மாதிரி திருட்டு ரயில் ஏறி வந்து இன்னைக்கு வந்து மக்கள் பணத்தை பூரா கொள்ளையடிச்சு இந்த ஏசியாலேயே மிகப்பெரிய பணக்காரராக வந்து உட்காரல, மன்னர் மன்னர் வ வகையரா வந்து உட்கார்ந்துக்கிட்டு நான் பிறப்பாலேயே வந்து மு க ஸ்டாலின் முதலமைச்சர், அவரு அவருடைய பிறப்பால வந்து உதயநிதி துணை முதலமைச்சர், அதுக்கப்புறம் இன்பநிதி இன்னொரு அமைச்சர், இப்படி வரல பாஜக. புரியுதுங்களா? பாஜகங்கிற கட்சி மக்களுக்கானது வச்சு, திமுகங்கிற கட்சி மக்களை பிற சுரண்டி திங்கக்கூடிய பிணந்தின்னும் கூட்டத்தோட கட்சி. புரியுதுங்களா? அதனால பாஜகவுக்கும் திமுகவுக்கும் நிறைய வித்தியாசம். ஏணிக்கும் அதாவது மலைக்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம். என்ன என்ன ஏணி வச்சாலும் திமுகங்கிறது பாஜகவோட என்னைக்கும் கம்பேரே பண்ண முடியாது. நீங்க நீங்க பாராளுமன்றத்தில் அவங்க கேட்கக்கூடிய கேள்வியெல்லாம் பாருங்க, எல்லாமே மக்கள் விரோத கேள்வியாக தான் இருக்கும். ஒண்ணுக்காவது அவங்ககிட்ட பதில் இருக்கா? திருப்பி கேட்குறாங்க. அம்மா சொல்றாங்க, நிர்மலா சீதாராமன், ஏன் ஓடுறீங்க, ஓடாதீங்க, நான் பதில் சொல்றதை கேட்டுட்டு போங்கங்கிறாங்க. அப்போ அதை கேட்டுட்டு போகணுமா வேண்டாமா சார்? கேட்கணும்ல. நீ கேள்வி கேட்டையில ஆராசா கேட்குறாள், நான் முட்டாளா முட்டாளா? நீ முட்டாள் தான், யார் இல்லைன்னா முட்டாள் தான் நீ. இப்போ நீங்க நீங்க கேட்குற கேள்வி, அதாவது நீங்க சமூக நீதி பேசுறீங்க, அம்பேத்கரை பத்தி பேசுறீங்க, ஆராசா அவர்களை பார்த்து நான் கேட்குறேன், இத்தனை பேசுறீங்கல்ல, உங்க கட்சியில உங்களால முதல்வர் ஆக முடியுமா? எங்க கட்சியில் ஆக முடியும். எஸ்சி மக்களும் எஸ்டி மக்களும் எங்க கட்சியில் ஆக முடியும். ஒடிசாலையும் மத்திய ராஜஸ்தான்லையும் எஸ்சி மக்களை மக்களுடைய பிரதிநிதியை முதலமைச்சராக்கிக்கிறோம். புரியுதுங்களா? எஸ்டி மக்களுடைய பிரதிநிதியா இன்னைக்கு வந்து திரௌபதி முர்மு அம்மாவால் குடியரசுத் தலைவராக்கிக்கிறோம். இதுக்கு முன்னாடி எஸ்சி பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் அவர் ராம்நாத் கோவிந்த் அவர்களை குடியரசுத் தலைவராக்கிக்கிறோம். அவங்களையெல்லாம் மேன்மைப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கிறோம். ஆனால் ஆராசா இன்னைக்கு அந்த கட்சியினுடைய தலைவராக முடியுமா சார்? வேற எதுவும் வேண்டாம், திமுகவுடைய தலைவராகி காமி சொல்லுங்க. இவ்வளோ பேசுறாருல வாய்க்குள்ளேயே, சமூக நீதி சமூக நீதி, அந்த நாயை தூக்கி வெளியில போடுறான்னு சொன்னார்ல, பார்த்துக்க, இவர் வளர்ந்துருவார், இவர் சமுதாயத்துக்காரன நாயை தூக்கி வெளியில போடுங்க பாரு. இதுதான் சார் திமுக. பொன்முடி திரும்பி எஸ்சியா அப்படின்னு கேட்பார். புரியுதுங்களா? ஆர்எஸ் பாரதி எஸ்சி மக்களை நீதிபதி ஆக்குனது நாங்கள் போட்ட பிச்சைம்பார். புரியுதுங்களா? அப்போது இவங்களுடைய அந்த அரசியல் எந்த லெவலில் இருக்கு பாருங்க. ஓட்டுக்காகத்தான் அந்த மக்களை பயன்படுத்தக்கூடிய இடத்துல வச்சிருக்காங்க. அந்த மக்களை இன்னைக்கும் மண்டிட்டு தான் வச்சிருக்காங்க.
அவங்கள வந்து நிமிர வச்சு அவங்கள வந்து இந்த இந்த நாட்டினுடைய உயரிய பதவிக்கு கொண்டு போகக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. எங்கள் அண்ணன் எல் முருகன் அவர்களை மத்திய அமைச்சராக்கிக்கிறோம். இந்த மாநிலத்தினுடைய பாஜகவினுடைய தலைவராக்கி காமிச்சிருக்கிறோம். ரெண்டாவது முறையாக மத்திய அமைச்சராக்கி காமிச்சிருக்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சரவையில் அறுபது பேருக்கு மேலே இருக்கக்கூடிய அமைச்சரவையில் இரு பதினஞ்சு பேருக்கு மேற்பட்டவர்களை வந்து இன்னைக்கு அந்த எஸ்சி எஸ்டி மக்களை வச்சிருக்கிறோம். அவங்களையெல்லாம் நாங்கள்லாம் வந்து சரிசமமாக தான் நடத்துகிறோம். எங்களுக்கு மேன்மையானவர்களாக தான் அவங்கள பார்க்குறோம். கடவுளுடைய குழந்தைகளாக அவங்கள பார்க்குறோம். ஆனால் இந்த திமுக அவங்கள தீண்டத்தகாதவர்களாக இன்றைக்கும் அவங்கள மண்டியிட வச்சு அவங்களுக்கு பிச்சை போட்டு அவங்க ஓட்டை திருடக்கூடிய ஓட்டு போடக்கூடிய எந்திரமாக தான் வச்சுருக்காங்க அவங்கள. அவங்க ஓட்டையெல்லாம் திருடி அவங்க அவங்கள வச்சு பணம் சம்பாதிக்கிற ஒரு எந்திரமாக தான் இன்னைக்கு திமுக இருக்கு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.